எல்லாருக்கும் வணக்கங்க. சமீபத்தில் கரூரில் மாரியம்மன் பண்டிகை நடந்துச்சுங்க. மாரியம்மன் பண்டிகைக்கு எங்கள் சம்மந்தி வீடு திருவாரூர் அக்கா எல்லாரும் வந்திருந்தாங்க. வருஷ வருஷம் வருவாங்க. வருஷ வருஷம் அவங்க கூட கூடவே அம்மாவும் வருவாங்க அரவக்குறிச்சியிலேருந்து. இந்த வருஷம் அம்மாவை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. எல்லாரும் வர்றதால கொஞ்சம் ஸ்பெஷலாக மஷ்ரூம் பிரியாணி போட்டோம். கூடவே வந்து சிக்கன் கிரேவி, எக் கிரேவியும் கூட பண்ணியிருந்தோங்க. அப்புறம் ஒயிட் ரைஸ், ரசம் இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தோம். அந்த சிக்கன் கிரேவி கொஞ்சம் ஸ்பெஷலாக வறுத்தரைச்ச மசாலா போட்டு பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் கொடுக்குறது வந்து பிகினர்ஸ்க்கு எல்லாமே யூஸாக இருக்கும். இந்த எக் கிரேவி, சிக்கன் கிரேவி ரெண்டையுமே நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேங்க. இது ரெண்டையும் தான் இன்றைக்கி நான் வீடியோவாக கொடுக்குறேங்க. வாங்க நான் எப்படி செஞ்சேன் பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
ஃபஸ்ட்டு நம்ம முட்டை கிரேவி பண்ணிடலாங்க. முட்டை கிரேவிக்கு முட்டை வேக வச்சு உரித்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன், நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் விட்டாச்சுங்க. இதில் சோம்பு மட்டும்தான் நான் தாளிச்சிருக்கேன். இப்போ நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி கிரேவிக்கெல்லாம் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்தாச்சுங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு இதுலேயே தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேங்க. நான் இன்றைக்கி ஒரு எட்டு முட்டை எடுத்திருக்கேங்க. அதுக்கு தான் எல்லாமே சேர்க்குறேன். தக்காளி ரெண்டு நறுக்கி வச்சதை இந்த மாதிரி மிக்சியில் அடிச்சிட்டு சேர்த்துட்டேங்க. கூடவே தேவைக்கு உப்பு சேர்த்தாச்சு. மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து காரத்துக்கு நம்ம கறிக்குழம்பு தூள் தான் சேர்க்க போகிறோம். மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு இப்போ கறிக்குழம்பு தூள் சேர்த்துட்டேங்க. தனி மிளகாத்தூளும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். கரம் மசாலா கொஞ்சம் சேர்க்குறேங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து முட்டைகளை சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த கொதித்து வர்ற ஸ்டேஜில் தான் இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க முட்டை சேர்க்கணும். லேசாக கீறிட்டு போடணும், நான் மறந்துட்டேன். அதனால் உள்ளே போட்ட முட்டைகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கத்தியால் ஒரு நாலு இடத்துல ஒரு ஒரு முட்டையிலையும் கீறி விட்டுக்கிறேங்க. நம்ம கீறிட்டு போட்டால் தான் உள்ளே வந்து அந்த சாந்து, அதாவது அந்த கிரேவி வந்து பிடிக்கும். அதனால் நம்ம கையிலேயே வச்சுட்டு கத்தியில் ஒரு நாலஞ்சு இடத்துல இந்த மாதிரி லேசாக கீறி விட்டு உள்ளே சேர்த்துக்கணுங்க. நீங்கள் முட்டையை ரெண்டாக கட் பண்ணி கூட போடலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து முழு முட்டையாக தான் சேர்த்துருக்கேங்க. இப்போ எல்லா முட்டைகளையும் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கத்தியால் கீறி விட்டு இந்த கிரேவியில் சேர்த்தாச்சுங்க. கிரேவிக்கு தேவையான எல்லாமே போட்டாச்சு. அந்த முட்டை மேலே கொஞ்சம் கிரேவி எடுத்து எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் அந்த கிரேவியோட சேர்ந்து வேகும்போதே நம்ம வந்து இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி இலை போட்டுட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அடுப்பு குறைச்சே போட்டுடலாங்க. அப்போ தான் அந்த கிரேவி வந்து அதில் நல்லா பிடிச்சி வரும். நான் கொஞ்சம் நேரம் அடுப்பை குறைச்சி போட்டுட்டேன். பாருங்கள், இப்போ நல்லா வந்து அந்த கிரேவியுமே வந்து இப்போ கொஞ்சம் வற்றி வந்திருக்கு. நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவோட அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நீங்கள் சுருளை வதக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் வதக்கிக்கலாம். இப்போ எனக்கு இந்த அளவு போதுமானதாக இருக்குது. அதனால் கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. பாருங்கள், நல்லா வந்து சுருளை வதக்கி இந்த மாதிரி நம்மளோட முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிரேவி ஒயிட் ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிடலாங்க. சிக்கன் வந்து நான் நல்ல தண்ணியில் மஞ்சத்தூளெல்லாம் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வறுத்து அரைக்கிறதுக்கு மசாலா பாத்திரலாம். ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா வர கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். கூடவே சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. மிளகு கால் டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். பட்டை ஒரு ரெண்டு துண்டு சேர்த்துக்கிட்டேங்க. இதுலேயே நம்ம கிராம்பு ரெண்டு சேர்த்தாச்சு. கூடவே கல்பாசி சேர்த்துக்கலாங்க. கசகசா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு அஞ்சாறு முந்திரி போல் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். அதாவது கொஞ்சம் வாசம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே தான் இதை வறுக்கணும். நல்லா வாசம் வந்ததுக்கப்புறமா தான் தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. இந்த தேங்காய் துருவலும் சேர்க்கும்போது நல்ல கிரேவி கிடைக்கும், அதுக்காக தான் சேர்க்குறேன். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டுமே வறுத்துருக்கேங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை ஆறினதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு கடல் எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. ஒரு கிலோ அப்படிங்கும்போது ஒரு நூறு மில்லி எண்ணெய் கிட்ட ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சோம்பு தாளிச்சிருக்கேன். பெரிய வெங்காயம் இதில் சேர்த்துட்டேங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற சமயத்தில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது பாதி வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இப்போ தக்காளி சேர்க்க போகிறோங்க. நறுக்கி வச்ச தக்காளி நான் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடணுங்க.
தக்காளி இப்போ நல்லா மசிஞ்சு வந்துருச்சுங்க. கொஞ்சம் தேவைக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
என்னோடய சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறிக்குழம்பு தூள் தான் சேர்க்குறேங்க. நான் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். காரத்துக்கு இந்த தூள் மட்டும்தான் வேணும்னா நம்ம தனி மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து ஒரு பத்து இருபது செகண்ட் பெரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்தாச்சுங்க.
நான் இன்றைக்கி பிராய்லர் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டுக்கோழியில் கூட இந்த மாதிரி செய்யலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றுனா போதுங்க. ஒரு கிலோ சிக்கனுக்கு இரநூறு மில்லி தண்ணி வந்து வேகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியை குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலும் சேர்த்தாச்சுங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா அரைச்சிட்டு வந்து இப்போ சேர்த்துருக்கேன். இந்த மசால் தான் இந்த கிரேவிக்கு வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும். மிக்ஸி ஜாரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. நான் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, அதனால் வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்படியே கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டேங்க. அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டுட்டேன். மூடி போட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே விட்டுட்டேங்க. மொத்தமாகவே ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் இந்த சிக்கன் வெந்துடும். தனியாக வாணலியில் வச்சாலே பாருங்கள். இப்போ மறுபடியும் நான் பெரட்டி விட்டு பார்க்குறேன். இப்போ நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்திருக்குங்க. இந்த தண்ணியெல்லாம் இன்னும் கொஞ்சம் வற்றி வரணும். அதுக்காக நான் இப்போ மறுபடியும் மூடி போட போகிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. நம்ம மறுபடியும் மூடி போட்டால் தான் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அதுக்காக தான் ஃபைனலாக ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டுடுறோம். மூடி போட்டுட்டு இந்த மாதிரி ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி நல்லா பெரட்டி விட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடிங்க. இந்த சிக்கன் கிரேவி வச்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. சப்பாத்திக்கு அதை விட ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் கீ ரைஸ், பிரியாணி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்குங்க. எங்கள் ஊர் திருவிழாவுக்கு நான் செஞ்ச இந்த சிக்கன் கிரேவியும் எக் கிரேவியும் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ், பிரண்டை பொடி எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.